ஹலோ ஃபார்மர்ஸ், நீங்கள் நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மல்லிகை செடியில் வந்து மொட்டுப்புழு தாக்குதல் எப்படி ஏற்படுது, இந்த மொட்டுப்புழு தாக்குதலை எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம், இது வந்து எந்த பூச்சியால் ஏற்படுது அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா மொத் ஃபேமிலின்னு சொல்லக்கூடிய அந்த பூச்சி குடும்பத்தைச் சேர்ந்த ஹென்டிகாசிஸ் டியூப்ளிஃபாஸ் சிஏலிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பூச்சி தான். ஆனால் நம்ம வந்து மொட்டுப்புழு பாதிப்பை பற்றி தான் பேசுகிறதா சொல்லியிருந்தோம். அப்போ எதுக்கு இந்த அந்த பூச்சியை பற்றி பார்க்குறோம் அப்படின்னா, இந்த அந்து பூச்சி வந்து உங்கள் பயிர்களில் வந்து மல்லி பயிரில் காணப்படுச்சுன்னா முடிஞ்ச அளவு இதை வந்து பார்க்கும்போதெல்லாம் அழிச்சிருங்க. எதனாலனா இந்த புழுக்களுக்கு காரணமே இந்த அந்து பூச்சி தான். இந்த அந்து பூச்சி என்ன பண்ணுன்னா இந்த மாதிரி சிறு சிறு மொட்டுகளில் வந்து முட்டையிட்டு போயிடும். இந்த முட்டைகளெல்லாம் பொரிஞ்சு தான் புழுக்களாகும். அதாவது இந்த அந்து பூச்சி வந்து நள்ளிரவு நேரத்துலையும் அதிகாலை நேரத்துலையும் மாலை நேரத்துலையும் இந்த பயிர்கள் மல்லி பயிரில் வந்து அதிகப்படியாக பறக்கக்கூடும். மொட்டுப்புழு தாக்குதல் அதிகமாக இருக்குது அப்படின்னா இந்த அந்து பூச்சி வந்து அதிகப்படியாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். இது வந்து அந்த மாதிரி டைமில் ஈவினிங் டைம்லேயும் நைட் டைம்லேயும் இந்த மாதிரி பறந்துகிட்டு இருக்கும்போது சிறு சிறு மொட்டுகள், அதாவது வெள்ளை மொட்டு பெரிய மொட்டு கிடையாது, இன்றைக்கி விரிகிற மொட்டு அந்த மாதிரியும் கிடையாது, நாலு நாள் கழித்து விரியக்கூடிய மொட்டுகள் அந்த மாதிரி இருக்கிறதுல தான் இந்த அந்து பூச்சி வந்து முட்டையிட்டு போகும். இது என்ன ஆகும்னா இந்த முட்டையும் பொரியிறதுக்கான பக்குவம் வந்துடும், அந்த பூக்களும் விரிகிறதுக்கான பக்குவம் வந்துடும். இப்படி வர டைமில் இந்த புழுக்கள்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் இந்த புழுக்கள் வந்து அந்த மொட்டுகளை திங்க ஆரம்பிக்கும். ஒரு சின்னதாக துளையிட்டு காம்புலேயோ அப்படி இல்லைன்னா மொட்டுலேயோ துளையிட்டு உள்ளே இருக்க இதழ் எல்லாத்தையுமே தின்றும், அரித்து அப்படியே தின்றும். இதே இந்த மூணு மொட்டு அந்த மாதிரி வச்சுருக்கிறதுலலாம் ஒரு மொட்டு தின்னுச்சுனாலே பக்கத்தில் இருக்க மொட்டை உடனே போய் தின்றும். இதே இந்த ஒம்பது மொட்டு வச்சுருக்க மாதிரி இடத்துலலாம் இந்த புழுக்கள் தாக்குதல் ஏற்பட்டுச்சுன்னா அதை வந்து நம்ம மருந்து ஸ்ப்ரே பண்ணோன்னாலுமே கண்ட்ரோல் ஆகுது. எதனாலனா ஒன்பது மொட்டு இருக்கிற இடம் வந்து மொட்டுக்கள் வந்து நல்லா நெருக்கமாக இருக்கும். அதில் வந்து நம்ம மருந்து ஸ்ப்ரே பண்ணோன்னாலுமே இன்னொரு மொட்டுக்கு போகிறத வந்து தடுக்கிறது கஷ்டம். இதே மூணு மொட்டு இருக்கிறதுலனா நம்ம மருந்து ஸ்ப்ரே பண்ணோம்னா ஒரு மொட்டை தின்னுச்சுனாலும் மீதி ரெண்டு மொட்டுக்கு போகாத அளவுக்கு அந்த புழுக்கள் அந்த மொட்டை விட்டு வெளியே வர ஸ்டேஜில் வந்து அழிச்சிடலாம். அதேமாதிரி இந்த வீடியோ வந்து நம்ம எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குற உபயோகம் பண்ணியிருக்கோம். நீங்கள் ஆடியோ மட்டும் ஹியர் பண்ணுங்கள். அதாவது என்னென்னா, இந்த மொட்டுப்புழு தாக்குதல் ஏற்படுறதுக்கு முக்கியமான மூல காரணமே இந்த அந்து பூச்சி தான். இந்த அந்து பூச்சின்னு ஒன்று மல்லிகை பயிரில் வந்து எங்கேயுமே பறக்கலை, எப்போதுமே வரல அப்படின்னா மொட்டுப்புழு தாக்குதல் ஏற்படாது. அதாவது எப்படின்னா இந்த சிறு சிறு பச்சை மொட்டுகளாக இருக்கும்போதே இந்த அந்து பூச்சி வந்து முட்டையிட்டு போயிடும். அது இந்த பச்சை மொட்டுகள் வந்து விரியக்கூடிய தன்மைக்கு வரும்போதே இந்த புழுக்களால் அரித்து தின்னப்பட்டுரும். இந்த புழுக்களை வந்து நம்ம எப்படி ஐடென்டிஃபை பண்ணலாம்னா, புழுக்கள் வந்து நல்லா பச்சை நிறமாகவும் புழுக்களோட தலை மட்டும் கருப்பு நிறமாகவும் இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா அது வந்து மொட்டு புழு தான். இந்த மொட்டு புழுவை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நம்ம வந்து ஒரு ரெண்டு மருந்து சொல்கிறோம். இந்த ரெண்டு மருந்துமே ரிசல்ட் வைஸ் ரொம்பவே நல்லா இருக்கக்கூடியது. அதேமாதிரி காஸ்ட் வைஸும் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடியது. இதில் வந்து ரொம்ப காஸ்ட் அதிகமாக இருக்க மருந்து வந்து நம்ம ஃபஸ்ட்டு சொல்லிடுறோம். காட்டியாயனி ஆர்கானிக்ஸ் அப்படிங்கிற ஒரு அக்ரோமிக்கல் பிராண்டை சேர்ந்த காட்டியாயனி ஸ்பைனோ ஃபார்ட்டி ஃபைவ் அப்படிங்கிற மருந்து தான். இந்த மருந்தில் வந்து என்ன டெக்னிக்கல் கண்டென்ட் இருக்குன்னு பார்க்கும்போது spinosad forty five percentage S C ஃபார்மேட்டில் இருக்குது. இந்த மருந்தை வந்து நம்ம எல்லா புழுக்களுக்குமே யூஸ் பண்ணலாம். அதேமாதிரி இந்த த்ரிப்ஸுக்கும் இது வந்து நல்லாவே ரிசல்ட் கொடுக்கும்.
அதாவது வால்பேனுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். அதேமாதிரி இந்த மருந்தை வந்து ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு எம்எல் அப்படிங்கிற அளவில் ஸ்ப்ரே பண்ணாலே போதும், அதுவே போதுமான ரிசல்ட் கொடுக்கும். புழுக்கள்லாம் நல்லாவே கட்டுப்படுத்திடும். அதேமாதிரி இந்த மருந்தை வந்து நம்ம ஒரு ஸ்ப்ரே கொடுத்ததுலேருந்து ஒரு வாரத்துலேருந்து பத்து நாள் வரை இடைவெளி எடுத்துக்கலாம். அதாவது ரெண்டாவது ஸ்ப்ரே கொடுக்குறதுக்கு அதே போன்ற இடைவெளி வந்து தொடர்ந்து எடுத்துக்கலாம். ஒரு வாரத்துலேருந்து பத்து நாள் எடுத்துக்கலாம். அதுமாதிரி இந்த மருந்தோட ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போது ஐம்பது எம்எல் வந்து ஆயிரத்தி நூறுரூவாயிலேருந்து ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. அதேமாதிரி இந்த ஸ்பைனோசாட் மாதிரியே நல்ல ரிசல்ட் கொடுக்கக்கூடிய மருந்து, ஆனால் இதோட லோ காஸ்டான மருந்துன்னு பார்க்கும்போது அலாண்டோ அப்படிங்கிற மருந்து. இந்த மருந்து என்ன டெக்னிக்கல் இருக்குன்னு பார்க்கும்போது thiacloprid twenty one point seven percentage S C ஃபார்மேட்டில் இருக்குது. இந்த மருந்தை வந்து ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு எம்எல்லேருந்து ஒன்றரை எம்எல் வரை நம்ம கலந்துக்கலாம். பயிர்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. அதேமாதிரி புழுக்களும் நல்ல அளவில் கண்ட்ரோல் ஆகும். அதேமாதிரி இந்த அலாண்டோ மருந்தும் குறைஞ்சது இந்த ஒரு ஸ்ப்ரே கொடுத்ததுலேருந்து ஏழு நாள் வரை டைம் எடுத்துக்கலாம். அதிகபட்சமாக பத்து நாள் வரைக்கும் டைம் எடுத்துக்கலாம். பத்து நாள் வரைக்கும் நம்ம டைம் எடுத்துக்கிட்டோம்னாலுமே புழுக்கள் வந்து பெரிய அளவில் தென்படாது. எதனாலனா இந்த மருந்து வந்து பயிர்களில் வந்து ரொம்பவே தீவிரமாக செயல்படக்கூடிய மருந்து தான். அப்படின்னா அந்த மருந்து ஸ்ப்ரே பண்ணதுலேருந்து ஒரு வாரம் கழிச்சதுக்கப்புறமும் பயிர்களில் வந்து இந்த மருந்தோட தீவிரத்தன்மை வந்து இருக்கும். அப்படி இருக்கும்போது புழுக்கள் வந்து சுலபமாக மொட்டுக்களை தாக்காமல் இருக்கும். வந்துச்சுனாலும் திருப்பி அழிஞ்சிரும். இந்த அலாண்டோ மருந்தோட டோசேஜ்னு பார்க்கும்போது நூறு எம்எல் வந்து நானூற்றி ஐம்பது ரூபாயிலேருந்து ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. ஸோ ஆசிட்டிஸ் என்ன அப்படின்னா, இப்போ இந்த அந்து பூச்சியால் ஏற்படக்கூடிய இந்த புழுக்கள் தாக்குதலுக்கு நம்ம வந்து ஒன்று இந்த அந்து பூச்சியை கண்ட்ரோல் பண்ணோம், அப்படி இல்லைன்னா இந்த புழுக்களை கண்ட்ரோல் பண்ணணும். தொடர்ந்து புழுக்களை மட்டும் கண்ட்ரோல் பண்ணோம் அப்படின்னா அந்து பூச்சியை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. இதே அந்து பூச்சியை மட்டும் நம்ம கண்ட்ரோல் பண்ணுறோம்னா புழுக்களை கண்ட்ரோல் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. எதனாலனா எதனாலனா நம்ம வந்து ஒன்ஸ் இந்த அந்து பூச்சி எல்லாமே அழிச்சிட்டோம், திருப்பி ரொட்டீனாக இந்த அந்து பூச்சி எல்லாம் வரதை வந்து நம்ம அழிக்கிறதுக்கான மருந்து ஸ்ப்ரே கொடுத்துக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா இந்த அந்து பூச்சி முட்டை விடுறதுக்கு வரும்போது இந்த அந்து பூச்சி வந்து அழிஞ்சிரும், இந்த முத்து வந்து செத்துரும். அப்படி அழியும் போது என்ன ஆகும்னா ஒரு ரெண்டு ஸ்ப்ரே இல்லைனா மூணு ஸ்ப்ரே வரதான் இந்த புழுக்களோட தாக்குதல் வந்து பயிர்களில் தெரியும். அதுக்கப்புறம் புழுக்களோட முட்டைகள் இல்லாத காரணத்தினால புழுக்கள் வந்து தென்படாது. அதேமாதிரி இந்த அந்து பூச்சி இல்லாதனால புழுக்கள் முட்டையும் இருக்காது, சிறு சிறு புழுக்கள் உற்பத்தி ஆகிறதையும் நம்ம தடுத்துடலாம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் நம்ம வந்து புழுக்கு மருந்து ஸ்ப்ரே பண்ணுறோன்னா ஒரு குறிப்பிட்ட இடைவெளி நாட்களுக்கு ஒரு முறை மருந்து வந்து தொடர்ந்து ஸ்ப்ரே கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாள் அந்த மாதிரி எவ்வளோ நாள் லேட்டாச்சுனாலும் இந்த அந்து பூச்சி வந்து அதிகப்படியான முட்டைகளை விட்டு போயிடும். திருப்பி அந்த முட்டைகளெல்லாம் பொ பொரியிற நேரத்தில் மருந்தோட தன்மை வந்து அதிகமாக இருந்தால் தான் புழுக்கள் சாகும். அப்படி இல்லை வந்து நம்ம வந்து ஒரு ஸ்ப்ரே கொடுத்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு வாரம் கழிச்சு இன்னொரு ஸ்ப்ரே கொடுக்குறோம் அப்படின்னா இந்த புழுக்கள் தாக்குதல் அதிகமாகி மொட்டுகளெல்லாம் தின்னுட்டு போயிட்டே இருக்கும். திருப்பி இந்த அந்து பூச்சி தான் அதிகமாகும். எதனாலனா இந்த புழுக்களெல்லாம் அடல்ட் ஆகி அது பூப்பா ஸ்டேஜுக்கு போய் திருப்பி அந்து பூச்சி அது மாதிரி அது திருப்பி முட்டை விடக்கூடிய ஸ்டேஜுக்கு வந்துடும். ஸோ முடிஞ்ச அளவு இந்த லைஃப் சைக்கிளை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒன்று அந்து பூச்சியை கண்ட்ரோல் பண்ணணும், அப்படி இல்லைன்னா புழுக்களை கண்ட்ரோல் பண்ணணும். இதில் வந்து நம்ம இந்த அந்து பூச்சியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு சொல்லலை, புழுக்களை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தான் சொல்லியிருக்கோம். புழுக்களை கண்ட்ரோல் பண்ணாலே அந்து பூச்சியை நம்ம கவனிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஸோ இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி தொடர்ந்து நம்ம போடக்கூடிய எல்லா விவசாயமான வீடியோக்களையும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வந்து சேரும்.